வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் இந்த Toto லாட்ரின்னு ஒன்று நடத்துகிறாங்க, அது எல்லாருக்கும் தெரியும். திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் நடத்துவாங்க. அதில் வந்து லாஸ்ட் மண்டே நடத்தினாங்க, அதாவது 3 June 2024 திங்கக்கிழமை. அதில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது அதோடைய ரிசல்ட்ஸு. அதனால தான் இந்த வீடியோ போடுறோம். ஸோ அதுக்கு முன்னால் அந்த என்னென்ன வின்னிங் நம்பர்ஸுங்கிறத நம்ம பார்த்துடலாம். முதல்ல 1, 28, 30, 32, 33, 39. கூடுதல் நம்பர் வந்து 11. அதாவது 1, 28, 30, 32, 33, 39. Additional number 11. So இதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதாவது நம்பர் 1ல் ஆரம்பிக்குது, அதுவே வந்து கொஞ்சம் ரொம்ப ரேராக தான் வரும். அதுக்கு அடுத்தது வந்து 28ன்னு போயிடுது. அவ்வளோ நம்பர் கேப் இருக்குது. ஸோ இதை பிளாட் பண்ணி பார்த்தோம்னா அந்த 4 நம்பரும் ஒரே லைனில் வருது பாருங்கள். அதாவது 1 தனியாக இருக்குது ஃபஸ்ட்டு நம்பர், அப்புறம் வந்து அந்த அடுத்த 4 நம்பர் வந்து நம்ம நாலாவது ரோவில் பக்கத்தில் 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 வருது. அதாவது ஒன்று விட்டு ஒன்று விட்டு வருது. அப்புறம் ஒரு நம்பர் வந்து அடுத்த இதில் வருது. ஸோ இது கொஞ்சம் ரேர் தான் இது. இதை விட இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதில் ஃபஸ்ட் ப்ரைஸு செகண்ட் ப்ரைஸு ரெண்டும் வந்து ஒரே கடையில் விற்பனை ஆயிருக்கு அந்த டிக்கெட்டு. அதாவது ஃபஸ்ட் ப்ரைஸ்னால் என்ன, 6 நம்பரும் சேரணும், சேர்ந்தால் first prize 1 million minimum. Second prize வந்து 5 நம்பர் சேரணும், அந்த கூடுதல் நம்பரும் சேரணும். ஸோ 5 நம்பர் அண்ட் கூடுதல் நம்பர் சேர்ந்தால் செகண்ட் ப்ரைஸ் கொடுப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு பரிசுமே ஒரே ஒரு கடையில் விற்பனை ஆயிருக்கு அந்த டிக்கெட்டை. அதாவது ரிவர்வேல் பிளாசான்னு ஒன்று இருக்குங்க, ரிவர்வேல் பிளாசா அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து Seah Geok Eng Agency, Seah Geok Eng Agency அப்படின்னு ஒன்று இருக்குது ரிவர்வேல் பிளாசாவில். அங்கே தான் வந்து இந்த ரெண்டு ப்ரைஸும் விழுந்திருக்கு. அதாவது ஃபஸ்ட் ப்ரைஸ். இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, ரெண்டுமே வந்து குவிக் பிக் ஆர்டினரி. அதாவது $1 கொடுத்து யாரோ வாங்கியிருக்காரு குவிக் பிக் ஆர்டினரின்னு சொல்லி. அவரோட நம்பர் கூட கொடுக்கல, மிஷினே தான் சூஸ் பண்ணியிருக்கு. ஸோ அதுக்கு வந்து 6க்கு 6 சேர்ந்துருச்சு. ஸோ அவருக்கு ரொம்ப அதிர்ஷ்டம். இன்னொருத்தரும் அங்கே $1 கொடுத்து குவிக் பிக் வாங்கியிருக்காரு, அவருக்கு வந்து 5 நம்பர் சேர்ந்துருக்கு, அந்த அடிஷ்னல் நம்பரும் சேர்ந்துருக்கு. ஸோ அதனால அவருக்கு செகண்ட் ப்ரைஸ் கிடைக்குது. ஸோ $1 இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரெண்டு பேர் வந்து first prize and second prize ஒரே அவுட்லெட்டில் வாங்கிட்டாங்க. இது கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்குது. இது மாதிரி ரெகுலராக நடந்ததில்லை, அதனால தான் இந்த வீடியோ போட்டோம். ஸோ இப்போ நாளைக்கு வந்து அதாவது திங்கக்கிழமை 9ஆம் தேதி ஜூனு ஒரு Toto draw நடக்கும். அதில் வந்து minimum guaranteed $1 million prize இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அது வந்து கலெக்ஷனில் 38% தான் கொடுப்பாங்க. அது ரொம்ப கலெக்ஷன் லோவாக இருந்துச்சுன்னா மினிமம் 1 மில்லியன் கேரண்டியாக கொடுத்துருவாங்க.
ஸோ இப்போ 38% 1 மில்லியன் மேலே போச்சுன்னா 1 மில்லியன் மேலே பரிசு கிடைக்கும். But anyhow 1 million guaranteed, அதான் அது. ஸோ இந்த அவுட்லெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய அவுட்லெட்ஸ், லக்கி அவுட்லெட்ஸ் இருக்குது. இந்த குறிப்பிட்ட ரிவர்வேல் பிளாசா இருக்கு இல்லையா, அந்த அவுட்லெட்டில் இது வரைக்கும் 5 தடவை ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கான், 5 தடவை. அப்புறம் வந்து 35 தடவை செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு இதே அவுட்லெட்டில். அந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட 40 டைம்ஸ் வந்து first and second prize combination win பண்ணியிருக்கு. ஸோ நீங்கள் வாங்குறதுக்கு உள்ளூரில் இருந்தீங்கன்னா நீங்கள் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம் இங்கே போய். இது வந்து எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்து செங்காங்னு ஒரு எம்ஆர்டி இருக்குது. அதாவது நார்த் ஈஸ்ட் லைன் அப்படின்னு சொல்லலாம், பர்பிள் லைன்னு சொல்லுவாங்க, நார்த் ஈஸ்ட் லைன். அதில் செங்காங்கில் இறங்கி அப்படியே எல்ஆர்டிக்கு நீங்கள் போகணும். எல்ஆர்டியில் போனீங்கன்னா ஒரு ரெண்டாவது எல்ஆர்டி ஸ்டாப் வரும், பக்காவ்னு பேர், BAKUA, பக்காவ். அங்கே போனீங்கன்னா இந்த ரிவர்வேல் பிளாசா கிட்டக்க அங்கே போய் நீங்கள் அந்த இது வாங்கலாம். ஸோ நீங்கள் அதிர்ஷ்டத்தை ட்ரை பண்ணுங்கள். நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.